Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி வாழைக்காய் கோப்தா கறி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. இப்போ நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் குக்கரில் ஒரு விசில் விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கிறேன். அதை தோலை எடுத்துட்டு நம்ம காய் சீவுறதில் வச்சு சீவிக்கிறணும். இல்லாட்டி நீங்களே மேக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த வாழைக்காய் கோப்தா கறி வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் சோம்பு பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். அது கூட மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ அது கூட கடலை மாவு ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான தூள் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம பிணைஞ்சுக்கிடுவோம். தண்ணி ஊற்றாதீங்க. தேவைன்னா லைட்டாக வேணால் தொளிச்சுக்கோங்க, தேவைன்னா. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக நீங்கள் பிணையணும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா கோலா உருண்டை வராது. இப்போ நல்லா நான் வந்து ஒன்று சேர பிசைஞ்சு எடுத்துட்டேன். அதிலேருந்து கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம கோலா போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிக்கலாம். கையில் லைட்டாக நீங்கள் எண்ணெய் கூட தடவிட்டு உருட்டிக்கலாம். உருட்டி மொத்தமாக நம்ம வச்சுக்கிருவோம். பாருங்கள், இன்னொன்னையும் உருட்டி காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம மொத்தமாக எடுத்து உருட்டி வச்சுக்கிட்டேன் நான் ஃபஸ்ட்டு. இதை வந்து நம்ம கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் காயவும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு நம்ம வந்து பொரிச்சுத்தேன் போடணும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம பொரிக்காமல் அப்படியே உருண்டை குழம்பு மாதிரி போட்டால் கரைஞ்சிரும். ஏன்னா இது வாழைக்காய், அதனால லைட்டாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு. எடுத்துட்டோம். இன்னும் ஒரு செட்டுக்கு இருக்குது மாவு, அதையும் போட்டு நம்ம எடுத்துடலாம். இப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதுவுமே நல்லா வெந்துருச்சு உருண்டை. இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
சின்ன பிள்ளைகள்கிட்டலாம் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைக்காய் நீங்கள் சொன்னாத்தே தெரியும், இல்லாட்டி தெரியாது. இப்போ ஒரு மிக்சியில் சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு தக்காளி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் அதுவும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கரம் மசாலா அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் போட்டு ஒரு பிரிஞ்சி இலையும் போட்டுக்கிடுவோம். போட்டு அது நல்லா பொரியவும் கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருகப்பிலை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து அது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கும் போட்டு அதுவும் இந்த பச்சை வாடை போந்தட்டிக்கும் ஒரு 2 கலர் கிளறி விட்டுக்குருவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே வதங்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம பச்சையாக தானே அரைச்சோம், அதனால வெங்காயம் தக்காளி வாடையோடைய இது போகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரியணும். பிரிஞ்ச பின்னாடி நமக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிக்கலாம். நான் மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்து ஊற்றிருக்கேன். தேவையான கல் உப்பும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கொதிக்கட்டும், கிளறி கொடுப்போம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், ஏன்னா எண்ணெயிலேயே அந்த இதெல்லாம் வதக்கிட்டோம் இல்லையா. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த வாழைக்காய் கோப்தாவை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுப்போம். ஒரு 2-3 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். அந்த கொதிக்கிற இதுலேயே அந்த உருண்டை வந்து நல்லா சாஃப்டாயிரும். உள்ளே அந்த உப்பு உரப்பெல்லாம் பிடிச்சிருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து கொதித்து நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான வாழைக்காய் கோப்தா கறி குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பூரி, சப்பாத்தி, சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.